ஹாய், என் பேர் தினாகர். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறது வந்து என்ஐபிடி டெஸ்ட்டு. ஸோ இது என்ஐபிடி டெஸ்ட்னா என்ன, ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ என்ஐபிடிங்கிறது வந்து நான் இன்வாசிவ் ப்ரீநேட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இது இப்படி கூட சொல்லலாம், நான் இன்வாசிவ் ப்ரீநேட்டல் ஸ்க்ரீனிங், ஸ்க்ரீனிங்கும் சொல்லலாம், டெஸ்டிங்கும் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது எப்போ பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இது பண்ணால் லாபங்கள் என்ன, ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் இப்போ பார்க்க போகிறோம். என்ஐபிடிங்கிறது வந்து நீங்கள் ஒம்பது மா ஒம்பது ஒம்பது வாரம் கழிச்சு நீங்கள் த பதிமூணு வாரத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ அப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபீட்டல் ஃப்ராக்ஷன் லெவல் வந்து, ஃபீட்டல் ஃப்ராக்ஷன்னா இப்போ பிளட் அம்மாக்குள்ளே இருக்கிற பிளட்டு வந்து குழந்தைக்கு நல்லா இதாக ரத்தம் ஊறும். ஓகேங்களா? அப்போ இருக்கும்போது நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபீட்டல் ஃப்ராக்ஷன் லெவல் வந்து அப்ராக்சிமேட்டாக three point five three point மேலே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஃபீட்டல் ஃப்ராக்ஷன் லெவல் நல்லா இருக்கும்போது ரிசல்ட்டும் உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். ஓகே, ஸோ இதில் நம்ம என்ன பார்க்குறோம், என்ஐபிடிங்கிறது வந்து chromosome twenty one, chromosome eighteen, chromosome thirteen இந்த மூணு தான் செக் பண்ணுறோம். ஆனால் இது டாக்டர் எதுக்காக சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஸோ டாக்டர் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு வேளை ஏஜ் முப்பத்தாறு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி அதிகமாக ஏஜ் இருக்கலாம். இன்னொன்று வந்து ப்ரீவியஸ் பிறந்த பேபிக்கு வந்தோம், இதுக்கு முன்னாடி பிறந்த பேபிக்கு வந்து ஏதாவது ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் இருக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா ஒரு மாமாவோட பொண்ணு ம முறை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக உண்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்காக இந்த டாக்டர் வந்து என்ஐபிடிங்கிறது வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பண்ணால் உங்களுக்கு லாபங்கள் என்னென்னா, இதை வந்து குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் என்ன இருந்தாலும் உங்களுக்கு இதில் தெரிய வரும். ஓகேங்களா? So chromosomes twenty one, eighteen, thirteen இந்த மூணு தான் மிக முக்கியமாக இதில் நமக்கு தெரிய வரும். இந்த இது பண்ணாலே நமக்கு என்ன குரோமோசோம்ஸ் அப்நார்மாலிட்டி இருக்குது, இல்லை பேபி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது வாய்ப்பு இருக்கா, மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நமக்கு இதில் தெரிய வரும். ஓகேங்களா? இந்த பேஷண்டோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரேஷியோ வந்து இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் மேலே இருந்தால் கண்டிப்பாக ரிஸ்க். கட் ஆஃப் வேல்யூ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும். ஸோ கட் ஆஃப் ரேஷியோ எதுக்கு காட்டுவாங்கன்னா ஃபீட்டல் ஃப்ராக்ஷன் லெவல் வச்சு தான் இந்த நம்ம ஆல்கோரிதம் மெத்தடாக இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? Two point five two point five கண்டிப்பாக இருக்கணும். டூ பாயிண்ட் ஃபைவ் இருந்தாலும் ரிஸ்க்கு தான், டூ பாயிண்ட் ஃபைவ் மேலே இருந்தாலும் ரிஸ்க்கு தான். ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் கட் ஆஃப் ரேஷியோ. இது டவுன் சிண்ட்ரோம் டுவெண்ட்டி ஒனுக்காக இது இதாகும். ஓகேங்களா? இது டவுன் சிண்ட்ரோம் டுவெண்ட்டி ஒனுக்கு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்களா, இன்னொன்று வந்து டவுன் சிண்ட்ரோம் எயிட்டீன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் இருக்கணும். த்ரீ பாயிண்ட்ஸ் இருந்தால் த்ரீ பாயிண்ட்ஸ் இருந்தால் த்ரீ பாயிண்ட்ஸ் கீழே இருக்கணும். த்ரீ பாயிண்ட்ஸ் இருந்தாலும் ரிஸ்க் தான், அதுக்கு மேலே இருந்தாலும் ரிஸ்க் தான். அதே போல் டவுன் சிண்ட்ரோம் தேர்ட்டின்னு. ஓகேங்களா? தேர்ட்டினும் அதே போல் த த்ரீ இருக்கணும், த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு மேலே இருந்தாலும் ரிஸ்க் தான், அதுக்கு சமமாக த்ரீயாக இருந்தாலும் ரிஸ்க் தான், அது கீழே தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த நம்ம என்ஐபிடி ரிசல்ட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ பாசிட்டிவ் வந்தால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஸோ நீங்கள் நெகட்டிவ் வந்தாலும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. பாசிட்டிவ் வந்தால் உங்களுக்கு பேபி நல்லா இருக்குது, இல்லை எது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? நெகட்டிவ் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் போய் பார்க்கணும். டாக்டரை பார்த்துட்டு அடுத்த டிசிஷன் என்னன்னா நீங்கள் நேராக இப்போ பார்த்து பேசலாம்.